ஹாய் மக்களே, பிக் பாஸ் சீசன் 9ஓட அப்டேட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பிக் பாஸ் அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடியிலேருந்து பிக் பாஸோட ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகும். யார் வரப்போறா, இவங்களா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும்ல, அதோட அப்டேட்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதில் நமக்கு கிடைக்கிற அப்டேட்ஸ் ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதை தாண்டி தெலுங்கு பிக் பாஸ்ல தமிழ் பிக் பாஸ்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன தெரியுமா? டபுள் ஹவுஸ் கான்செப்ட் எடுத்துட்டு வர போறாங்க. அப்போ இந்த சீசன் தமிழ் பிக் பாஸ்ல ஒரு ஹவுஸா ரெண்டு ஹவுஸான்ற கேள்வி உங்களுக்கும் வரலாம். அதை பத்தி அந்த வீடியோல பார்க்கலாம். மலையாளத்துல ஒரு வேற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காங்க. ஸோ மக்கள் ஓட்டு போட்டு எலிமினேட் பண்றதை பார்த்துருக்கோம். ஸோ மக்கள் ஓட்டே போடாம நீ கேம்ல தோத்தா கூட எலிமினேட் ஆகலாம் அப்படின்ற ஒரு டெக்னிக் தமிழ் சீசன் 8ல இருந்து எடுத்துட்டு போய் அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேர் பாக்குறீங்க, லைக்கே போட மாட்டீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை தாண்டி அந்த கமெண்ட் செக்ஷன்ல ஐப் the video அப்படின்ற மாதிரி வரும். சில பேர் காட்டும் பாருங்க, அதுல 360 720ன்ற மாதிரி பாயிண்ட் காட்டும். நீங்க ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ உங்க மூலியமா எனக்கு வந்து ப்ரொமோட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை மறக்காம செஞ்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லிடுறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தூய்மை பணியாளர்கள் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷுவல்ஸை நம்மளால பார்க்க முடியல. ஏன் அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க? ஏன் கொரோனா டேஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சுச்சுவேஷன்ல வேலை பார்க்கலன்னா இப்போ நாடு இந்த அளவுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. குறிப்பா சென்னையில ஒரே ஒரு நாள் தூய்மை பணியாளர்கள் அவங்க வேலையை முழுசா பார்க்கலன்னா சென்னையே நாறிடும் அப்படின்றது தான் இங்கேயோட நிலைமை. நம்மளால போயிட்டு ஒரு இடத்துல அந்த கிளீன் பண்ணி அந்த ஐ மீன் வேஸ்டேஜ் போடுற இடம்னு ஒன்று இருக்குது மக்களே. எல்லா சிட்டிஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியால இருக்கும், அந்த டப்பா டப்பா வச்சிருப்பாங்க. அதில் எடுத்துட்டு போய் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நம்மளால நிற்க முடியாது, போடும் போதே அங்கே நிற்க முடியாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவங்களோட வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம துணை இருக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்றத நான் பார்க்குறேன். அந்த விஷுவல்ஸ் குறிப்பா போலீஸ் அடிச்சு ஏத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்றதா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க என்ன கேட்டாங்க, எங்களோட வேலையை கொடுங்கன்றதான் கேட்கறாங்க. எனக்கு சேலரி கூட இன்க்ரீஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்கறாங்க. பட் இங்க நடந்திருக்கிறது என்ன, வேற யாருக்கோ அதை கொடுத்து அதை சைன் பண்ண வச்சு இப்போ அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேன். இப்போ பிக் பாஸ்குள்ள போயிருவோம். பிக் பாஸ் சீசன் 9ஓட Host யாரு அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் ஓடிட்டு இருந்ததுல நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், தெள்ள தெளிவான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருப்பேன். ஸோ கமல் சார் வந்தால் நல்லா இருக்கும், இதெல்லாம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்புகள் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அவர் வரமாட்டார். ஏன்னா ஒரு பக்கம் தொடர்ந்து 2 ஃபிளாப் ஆயிருக்குது மூவி, இன்னொரு பக்கம் அவர் எம்பி வேற ஆயிருக்கார். ஸோ இங்கே தமிழ்நாடு சார்பில் எம்பி ஆயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அதை விட்டு வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் அந்த மார்க்கெட், கமல் சாரோட மார்க்கெட் வந்து ரீசெண்டாக 2-3 படத்தில் அடி வாங்கி இருக்கிறதாலன்றதால சேலரியும் இப்போ பிக் பாஸ் டீம் வந்து கம்மியாக பண்ணி கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பல லட்சம் 100 கோடிகள் மேலே வாங்கிட்டு இருந்தார்ல, இப்போ அந்த சேலரியுமே அடி வாங்குன்றதால வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றத நான் அப்பயே சொல்லியிருந்தேன். இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் சீசன் 9ஓட Host யாருன்னா விஜய் சேதுபதி சார் தான். அவரு போன சீசன்லேயே அந்த ஃபினிஷிங் டச்சில் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. கண்டஸ்டன்ஸ் என்ன மாதிரி செலக்ட் பண்ணலாம், இது நீங்க விஜய் டிவியோட ப்ராடக்டே செலக்ட் பண்றீங்க, அவங்களே வச்சுக்கிறீங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, அதை வராமல் பண்றதுக்கு எப்படிலாம் பண்ணலாம்னு ஒரு சில ஐடியாஸுமே கொடுத்திருந்தார் விஜய் சேதுபதி. ஸோ அதெல்லாமே ஒரு பக்கம் நல்லா ஃபர்ஸ்ட் சீசன், ஸோ ரெண்டாவது சீசன் அதை விட பெட்டரா பண்ணுவாருன்ற மாதிரி இன்னும் மேலும் அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. பட் எனக்கு ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான் இருந்திருக்கு விஜய் சேதுபதி சார் மேல. என்னன்னா ஒரு பேசுறது, கண்டஸ்டன்ஸோட கேம் பிளே பாராட்டுறது, இதெல்லாமே ஓகே நைஸ். என்னன்னா ஒரு சொல்யூஷன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு காமனா இருந்து பாக்குறீங்க, ரெண்டு தரப்பு நடக்குது, ரெண்டு தரப்புல ஒரு சண்டை இருக்குன்னா அதுல எது சரின்ற ஒரு தவறான சொல்யூஷன் நீங்க கொடுக்கணும். ஆனா அவர் தவறான சொல்யூஷனே கொடுக்க மாட்டார். அந்த சொல்யூஷன் கொடுத்துட்டு போனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த சொல்யூஷன் மட்டும் அவர்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்காதுன்றது மட்டும்தான் வருத்தமா இருந்தது தவிர்த்து மத்ததெல்லாம் எனக்கு பெருசா இல்லை. மற்றபடி மத்தவங்களை பேச வர்றது ரெண்டாவது கன்சர்ன். கொஞ்சம் பேச விட்டு இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதை யாரு கன்ஃபார்ம் பண்ணா அப்படின்ற கேள்வி வரும்ல. ஸோ பிக் பாஸ் Host பண்றது எது? Vijay television, Jio hot star. அந்த ஜியோ ஹாட் ஸ்டாரோட சவுத் இந்தியன் ஹெட்டான கிருஷ்ணன் குட்டி தான் நியூஸ் சேனலுக்கு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, விஜய் சேதுபதி தான் இந்த சீசனை தொகுத்து வழங்க போறாருன்றதை கன்ஃபார்மும் பண்ணிட்டார். அதுல 100% கன்ஃபார்ம்டு. அடுத்து இந்த சீசன் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது, எப்ப வரப்போகுது? இது என்னங்க வழக்கம் வழக்கம் என்ன, அக்டோபர் முதல் வாரம் தானே. இந்த சீசனும் அக்டோபர் முதல் வாரம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன், எப்பா எல்லா சீசனும் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டு வராங்க, இந்த சீசனும் முன்னாடி ஸ்டார்ட் ஆகும்னு பல பேர் சொல்லலாம். ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்றது கிளாரிபிகேஷன் நான் கொடுத்திருந்தேன். இந்த வாட்டியும் அக்டோபர் முதல் வாரத்திலே பிக் பாஸ் சீசன் 9 ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்ல அந்த ஐ லோகோ, அந்த ஐ லோகோ ரிலீஸ் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்கு. அதோட ஐ லோகோட ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு, லோகோவோட டிசைன் ஒர்க் ஆல்ரெடி ப்ராசஸ் ஆயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருந்தேன். இப்போ அந்த ஒர்க்லாம் போயிட்டு டெலிகாஸ்ட்டுக்கான டேட்டுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கோம். நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 4 சீசன் நடந்திருக்கு, 4, 5, 6, 7, 8, சாரி 5 சீசன் நடந்திருக்கு. அந்த 5 சீசனுமே லோகோ எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட், ஒரு சில டைம் ஜூன்ல கூட ரிலீஸ் ஆயிருக்கு. பட் இந்த ஆகஸ்டோட இந்த 15ஆம் தேதிக்கு மேலதான் மெஜாரிட்டி ஆஃப் the logo வந்து ரிவீல் ஆயிருக்கு. ஸோ கரெக்டா சொல்லணும்னா பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி 4ல இருந்து 5 வாரத்துக்கு முன்னாடி லோகோ ரிலீஸ் ஆகும். ஸோ இப்போ இது இந்த அடுத்த வாரம் லோகோ ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு, ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த லோகோ அந்த நாள் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அங்கிருந்து ஒரு 4 weeks or 5 weeks calculate பண்ணா பிக் பாஸ் சீசன் 9ஓட ஆரம்பம் டேட்டு கரெக்டா எக்ஸாக்டா கணிச்சிடலாம் அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒண்ணு. ஸோ கண்டிப்பா இந்த வாரமா அடுத்த வாரமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. சரி, அடுத்து பிக் பாஸ் வீட்டுல ஒரு ஹவுஸா டபுள் ஹவுஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாட்டி ரெண்டா வரப்போகுது அப்படின்ற ஒரு சொல்லியிருக்காங்க. அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த வாட்டி double house Bigg Boss season 9 அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். சீசன் 7 நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம், ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த சீசன் டபுள் ஹவுஸா பார்க்க போறோம். அதுல சொர்க்கமா நரகமா இல்ல என்ன கான்செப்ட்ல எடுத்துன்னு வந்து டிசைன் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். டபுள் ஹவுஸ் அப்படின்றது தான் தகவல் நமக்கு வருது, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஸோ ஏதோ Malayalam Bigg Boss, Telugu Bigg Boss எல்லாம் காமன் பீப்புள் எடுத்துட்டு வராங்களே, தமிழ் பிக் பாஸ்ல காமன் பீப்புள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகிற டேட்டை பொறுத்து தான் கணிக்க முடியுமே தவிர்த்து, ஏன்னா இது எல்லாத்துலயும் ஒரு பேட்டர்னை எடுத்துட்டு வராங்க. ஸோ தெலுங்குல நடந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் தமிழ்ல நடந்துரும். அதனால இந்த வாட்டி ஒரு காமன் பீப்புளுக்கு தமிழ்ல சான்சஸ் are தேர் அப்படின்றதான் தகவல் வருது. ஸோ ஐலோகோ ரிலீஸ் ஆன அடுத்த உடனே அதை பேஸ் பண்ணி ப்ரோமோவும் வரும். அது மேபி காமனரா போயிட்டு யார் கலக்குனாங்களோ அவங்கள பேஸ் பண்ணி ப்ரோமோ வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்ல விஜய் சேதுபதியை பேஸ் பண்ணி கூட அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணலாம். தெலுங்குல நாகார்ஜுனா வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மலையாளத்துல அந்த காமனர் பர்சனா இருந்து யார் அந்த வீட்டுக்குள்ள ஒரு அதிக மச்ச நாட்கள் இருந்தாங்களோ அவங்கள பேஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுல தமிழ்னா இப்போ சிவின் கணேசனை வச்சு தான் ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது ஓகே. இதுதான் தமிழ் பிக் பாஸோட அப்டேட் மக்களே. இதுல நிறைய ரூமர்டு கண்டஸ்டன்ஸ் வந்து இவங்க வரப்போறாங்க அவங்க வரப்போறாங்க அப்படின்ற கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட்லாம் சோஷியல் மீடியால அடிபட்டுட்டு வருது. அந்த ஒரு லிஸ்ட்டை எடுத்து நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன். இது தமிழோட அப்டேட். அடுத்து தெலுங்கு பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காமனர் ப்ரோமோ விட்டாங்க, ஐலோகெல்லாம் விட்டாங்க. ஸோ இவங்களோட கிராண்ட் லான்ச் டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மொதல் வாரத்தில் தான் நடக்க போகுது. September first week or second வீக்ல தான் இவங்களது நடக்கும். இது ஒன்று. இப்போ தெலுங்கு பிக் பாஸ்ல தமிழ் பிக் பாஸை பார்த்து டபுள் ஹவுஸ் கான்செப்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க. So double house double dose அப்படின்றத அவங்க ப்ரோமோலேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா tenant without a rent. So வாடகை இருக்கணும், வித்தவுட் ரெண்ட் இல்லாமல் நீங்கள் வாடகை இருக்க போறீங்கன்ற மாதிரி சொல்லு, ஒரு தங்க போறீங்க உங்களுக்கு வாடகை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது. ஒட்டுமொத்த 8 பிக் பாஸ் சீசன்லயும் நடந்த எல்லாத்தையும் எடுத்து ஒரு சீசன்ல வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இப்போ பிக் பாஸ் போறீங்கன்னா நல்ல ப்ரிப்பரேஷனோட எல்லா சீசனும் பார்த்துட்டு இது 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 இதுன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவீங்களா, அதை தான் அங்கே நாகார்ஜுனா கிட்ட கேட்குறாங்க. அப்போ சொல்றாரு, ஒட்டுமொத்த 8 பிக் பாஸையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, மொத்தத்தையும் தூக்கி ஒரே சிலபஸா வச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஸோ சீசன் 9ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது தெலுங்கை பொறுத்தவரையும். ஏன்னா அவங்களோட டார்கெட்டே என்னன்னா முன்னாடி சீசனை விட இந்த சீசன் நம்ம இட்டு பண்ணோம், டிஆர்பி வைஸும் சரி இது வைஸும் சரி வேற மாதிரி எடுத்துட்டு போனோன்றது தான் அவங்களோட இலக்கா இருக்கும். அதை அவங்களே பிரேக் பண்ணிக்கிட்டே வராங்க. பட் போன சீசன் அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா போல சீசன் 7 விட இந்த சீசன் அடுத்த கட்ட டிஆர்பி எடுத்துட்டு போகணுன்றதுக்காக தீவிரமா இறங்கி வேலை பார்ப்பாங்க அப்படின்றது கிளியராகவே தெரியுது மக்களே. அடுத்து பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள முன்னாடி சீசன் கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள போறதுக்காக பிக் பாஸ் அக்னி பரீட்சை அப்படின்ற ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது ஸ்டார் மால. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஆகஸ்ட் 22 முதல் செப்டம்பர் 5 வரையும் அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகும்னு போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா பிக் பாஸ் தெலுங்கு கண்டஸ்டன்ஸான நவதீப், அப்ஜித், பிந்து மாதவி அவங்கள பேஸ் பண்ணி ப்ரோமோ கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல பிக் பாஸ்ல கலந்துகிட்ட எல்லா கண்டஸ்டன்ஸுமே வந்து ஒரு கேம் ஷோ மாதிரி நடக்குது, ஸ்பாட் லைட் அப்படின்ற மாதிரி. அதுல யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட டிக்கெட் கிடைக்கும் போது அந்த டிக்கெட் கிடைக்கிறவங்க அந்த பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள போக போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுலதான் தெலுங்குலாம் எல்லாமே பிரேக் பண்ற மாதிரி ஒரு சம்பவங்கள் பண்ணுவாங்க. அதுல இந்த ஒரு சம்பவமே இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். ஃபைனலி பிக் பாஸ் மலையாளம் 2 நாள் ரிவ்யூ பண்ணல, என்ன பண்றது, வெளியே போயிட்டேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ஸோ ஒரு கேம் வச்சிருந்தாங்க. ஒரு 6 பேர் வந்து எலிமினேஷன் எவிக்ஷன் ஜோன் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. Eviction zone means suspension zone அப்படின்ற கேட்டகரியில பிரிச்சு வச்சிருந்தாங்க. இன்னொன்னு நார்மல் நாமினேஷன், மக்கள் ஓட்டுப்படி ஒருத்தர் வெளியேறுவாங்க. ஒரு டாஸ்க், ஒரு 4 டாஸ்க் 5 டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த டாஸ்க் மூலியமா யாரு லீஸ்ட் பாயிண்ட்ல இருக்காங்களோ அவங்க டெட் எண்ட் ஜோனுக்கு போயிருவாங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்கன்றதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல 2 பேர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. ஷாரிகா மற்றும் ஒனில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க டாஸ்க் மூலியமா. இதே மாதிரி தமிழ் பிக் பாஸ் சீசன் 8ல ஒரு பணப்பட்டி எடுக்கிற பேர்ல ரெண்டே செகண்ட்ல ஜாக்லின் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்களே. இப்போ இண்டிவிஜுவல் கேம் விளையாடி இந்த 2 பேர் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. இதை பார்க்கும்போது இது அது இல்லை. ஸோ மொதல் வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாச்சனாவை அடுத்த நாளே எலிமினேட் பண்ணி வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தாங்களே, அதே மாதிரி தான் இது கேம்ல அவங்க எலிமினேட் ஆகல, சஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. சஸ்பென்ஷன்னா என்ன, ஒரு நாள் 2 நாள். ஸோ நார்மலாக இப்போ ஒர்க்ல சஸ்பென்ஷன்னா ஒரு மாசம் கழிச்சு வருவாங்க. அதே மாதிரி தான் இங்க எத்தனை நாள்னு தெரியல நமக்கு எக்ஸாக்டா, அத்தனை நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்குள்ள வர போறாங்க அப்படின்றது தான் டாஸ்க்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மூவ்ஸ் எல்லாம் தமிழ்ல எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களோ? ஏன்னா மலையாளமும் வேற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தெலுங்கும் வேற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்ல என்ன மாதிரி எக்ஸிக்யூட் பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தும் போட்டுருங்க. மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்றேங்க மக்களே. Bye guys.